ஹாய் குட்டீஸ், சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம சோம்பேறி சுப்பன் ஒரு கதை பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் அடுத்தது என்ன நடந்தது அப்படிங்கிறத இனிமேல் பார்ப்போம். மறுநாள் என்ன பண்ணாங்க, திருடர்கள்லாம் சேர்ந்துட்டு திருடுறதுக்கு போனாங்களாம். அது வந்து ஒரு சலவை தொழிலாளி வீடாம். அந்த வீட்டில் திருடுறதுக்காக நீங்கள் ஆளுக்கு ஒரு பக்கம் போங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு சுப்பன் என்ன பண்ணாராம், சமையல் அறை பக்கம் போனாங்களாம். போயிட்டு ஒரு சட்டி நிறைய பழைய சோறு இருந்துதான். அதை பார்த்தோன்னே அவனுக்கு அவங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சான். அவங்க அம்மா வந்து பழைய சோறு கம கமன்னு ஊட்டி விட்டாங்களாம். அந்த நினப்பு வந்தோடனே அவன் என்ன பண்ணிட்டான், அந்த சாப்பாடை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு பக்கத்துலேயே என்ன செஞ்சுது, ஒரு காராமணி பயிறு இருந்துதான். அந்த காராமணி பயிரை எடுத்து அடுப்பை பற்ற வச்சு வறுத்து சாப்பிட்டானாம். சாப்பிட்டோன்னே ஆஹா என்ன ஒரு அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டே இருக்கும்போது எட்டி பார்த்தானா, சலவை தொழிலாளர் மனைவி வந்து என்ன பண்ணாங்களாம், வாயை பொளந்தவாறு தூங்கிட்டு இருந்தாங்களாம். அதை பார்த்தோன்னே சரி இந்த அம்மா என்ன பண்ணிடுச்சு, சரி காலையில் நம்ம காராமணி பயிர் எடுத்து வறுத்து சாப்பிடுவோம் அப்படின்னு நினப்பிலே தூங்குது போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு சுப்பன் என்ன பண்ணானா, காராமணி பயிரை ஒரு புடி எடுத்து அந்த அம்மாவோட வாயில போட்டானாம். போட்டோன்னு அந்த அம்மா என்ன பண்ணிடுச்சு, ஆஹா ஐயோ சுடுதே சுடுதே அப்படின்னு சொல்லி ஒரே கத்து கத்துனோன்னே அவர் சலவை தொழிலாளி என்ன பண்ணாரு, எந்திரிச்சு ஒடியாந்துட்டாராம். வந்தோடனே என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டாக்கா, பக்கத்துல பார்த்தா சுப்பன் நின்றுட்டு இருக்கான். ஏய் நீ யாரு, ஏன் இங்க வந்து நிக்கிற அப்படின்னு கேட்டோன்னே, நான் வந்து திருடுறதுக்கு வந்திருக்கேன், என்னோட சேர்ந்து நாலு பேர் சேர்ந்து வந்திருக்காங்க திருடுறதுக்கு அப்படின்னோடனே, எங்க வீட்டுல என்ன இருக்குன்னு நீங்க திருட வந்தீங்க அப்படின்னு சொல்லி சலவை தொழிலாளி கேட்டானாம். கேட்டோன்னே மற்ற பக்கம் அவன் திருடிட்டு இருந்த திருடங்களாம் எட்டி பார்த்தாங்களாம். திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். இவன் நம்மளை மாட்டி விட்டான், சரி சரி வா நம்ம ஓடி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா பிச்சுட்டு ஓடி போயிட்டாங்களாம். ஓடினோடனே சுப்பன் என்ன பண்ணா, ஐயா என்னை விடுங்க, பிடிக்காதீங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப கத்துனோன்னே என்ன பண்ணிட்டான் சலவை தொழிலாளி, வெளியில ஓடி போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டானாம். விரட்டி விட்டோன்னே இவன் என்ன பண்ணிட்டான், திரும்பவும் காட்டு பக்கமா ஒடியாந்து வந்து நின்றுட்டு இருந்தானாம். அப்போ மற்ற திருடர்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்க, ஒன்று சேர்ந்து நின்றுட்டு இருந்தாங்களாம். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறத நம்ம அடுத்த கதையில பார்ப்போம். இது மாதிரி வாழ்க்கையில என்ன செய்யும், சில நகைச்சுவைகள் நடக்க தான் செய்யும். அதை வந்து நம்ம கதையை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.